எதிரில்லாத பக்தி தனைமேவி எதிரில்லாத பக்தி தனிமேவி இனிய தாழ்நினைப்பை இருபோதும் இதய வாரிதிக்குள் உறவாகி எனதுள்ளே சிறக்கு அருள்வாயே. கதிர்காம வெற்பில் உறைவோனே கனகமேரு ஒத்த புயவீரா மதுரவாணியுற்ற கழலோனே வழுதி கூ நிமித்த பெருமாளே பெருமாளே ஏ ஏ திருமகள் உலாவும் இருபுயமுராரி திருமருகநாம பெருமாள் கான். திருமகள் உலாவும் இருபுயமுராரி திருமருகநாம பெருமாள் கான். ஜகதலமும் வானும் மிகுதி பெருபாடல் தெரித்தரு குமார பெருமாள் கான். ஜகதலமும் வானும் மிகுதி பெருபாடல் தெரித்தரு குமார பெருமாள் கான். மருவுமடியார்கள் மனதில் விளையாட மரகத மயூர பெருமாள் கான். மருவுமடியார்கள் மனதில் விளையாடு மரகத மயூர பெருமாள் கான். அனித தரணும் வீசி அணிகருவி சூழ மறுப்பு கதிர்காம பெருமாள் கான். அணி தரணும் வீசி அணிகருவி சூழ மறுப்பு கதிர்காம பெருமாள் கான். அருவரைகள் நீரும் படகசுரர் மாள அமர் பொருத வீர பெருமாள் கான். அருவரைகள் நீரும் படகசுரர் மாள அமர் பொருத வீர பெருமாள் கான். அரவு பிறைவாரி விரவு சடை வேணி அமணர் குருநாத பெருமாள் கான். அரவு பிறைவாரி விரவு சடை வேணி அமணர் குருநாத பெருமாள் கான். இருவினை இல்லாத தருவினை விடாத உமையவர் குலேச பெருமாள் கான். இருவினை இல்லாத தருவினை விடாத இமையவர் குலேச பெருமாள் கான். இலகு சிலை வேட கொடிய நதி பார இருதன வினோத பெருமாளே. இலகு சிலை வேட கொடிய நதி பார இருதன வினோத பெருமாளே.
முருகா சரணம். எதிரிலாத பக்தி. கதிர்காமத் திருப்புகழ். இணையில்லாத பக்தி நிலையை அடைந்து உன்னுடைய திருவடிகளின் நினைப்பே காலை மாலை என்ற இருபொழுதும் என்னுடைய இதயமாகிய கடலில் கலந்து எனது உள்ளத்தில் உன் நினைவே சிறக்க அருள்வாயே. கதிர்காம மலையில் உறைபவனே, பொன் மேருவை ஒத்த தோள்களை உடைய வீரனே, இனிமை தரும் நாதம் பொருந்திய கழல்களை உடையவனே, திருஞான சம்பந்தராக வந்து பாண்டியனது கூனை நிமிர்த்திய பெருமாளே.
திருமகள் உலாவும் கதிர்காமத் திருப்புகழ். இலக்குமதேவி விளையாடும் இரண்டு தோள்களை உடைய திருமாலின் அழகிய மருமகன் என்ற திருநாமத்தை கொண்ட பெருமான் நீ. மண்ணுலகிலும் விண்ணுலகிலும் மிகவும் போற்றி புகழும் தேவாரப் பாடல்களை அருளிய ஞானசம்பந்த குமாரப் பெருமான் நீ. உன்னை வணங்கும் அடியார்களின் மனதில் விளையாடும் பச்சை மயில் ஏறும் பெருமான் நீ. மணியையும் முத்தையும் வீசியதைப் போன்ற அழகிய அருவியான மாணிக்க நதி சூழ்ந்த கதிர்காமத்தலத்து பெருமானும் நீதான். பெரிய மலைகள் பொடிபட அசுரர்கள் இறக்க போர் புரிந்த வீரப்பெருமான் நீ. பாம்பு, நிலவு, கங்கை நீர் இவை கலந்துள்ள பெரிய சடைகளை உடைய பரிசுத்தமான சிவனுடைய குருநாதன் நீ. நல்வினை தீவினை என்ற இருவினைகள் இல்லாத கற்பக மரத்தை விட்டு நீங்காத தேவர்குலத்துக்கு ராஜன் தேவேந்திரனின் பெருமானும் நீ. விளங்கும் வில் ஏந்திய வேடர்குலக் கொடியாகிய வள்ளியின் பாரம் மிகுந்த இரு மார்பிலும் இன்பமுறக்கூடிய பெருமாளே, முருகா சரணம். எதிரில்லாத பக்தி கதிர்காம திருப்புகழ். English translation. Muruga, my devotion to you should be unequal. I should only meditate your lotus feet day and night. The thought of your lotus feet should dissolve in the ocean of my heart. It should prosper within myself by your grace. You reside at the Mount of Kadirgamam. Your valorous shoulders are like the golden peaks of Mount Meru. Your feet is like a sweet musical rhythm. You straighten the hunchback of the King Pandian Valuthi as coming to this world as Thirugnana Sambandar. Oh, the great one, Muruga. திருமகள் உலாவும் கதிர்காம திருப்புகழ். English translation. O the great one, Muruga, you are the handsome nephew of Vishnu who embraces Lakshmi on his both shoulders. You composed the Devaram Tamil songs, which is most famous in both worlds, in the form of Thirugnana Sambandar in this world. You play within the hearts of your worshippers and you mount on the emerald green peacock. You are the lord of the lovely Kadirgamam, which is surrounded by Manika Nadi, which is a pretty waterfall offering pearls and gems.
You had a war with demons and destroyed the mountains and demons. Oh, the great one, you are the Gurunatha or the master of the pure and almighty Sivaperuman. You are the greatest Lord of Indra, who is the Lord of the Devas, who do not have to suffer the karmas and who do not have to leave their land, which is the heaven and its Karpaga tree. O the great one, who loved to play romantically with Valli, who belongs to the tribe of hunters bearing the bow. Muruga Saranam.